நம்ம கோயம்புத்தூர் பேரூர் நொய்யலாற்றங்கரையில் புதிய தர்ப்பண மண்டபம் கட்டப்பட்டு உள்ளது. பிரசித்தி பெற்ற பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயிலிருந்து வடக்கு நோக்கி சென்றால் வரும் புதிய தர்ப்பண மண்டபம். பொதுமக்கள் இறந்து போன தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் கோவை உள்பட பல்வேறு வெளி மாவட்டம் மற்றும் கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பேரூர் படித்துறைக்கு திரண்டு வந்து இறந்து போன தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபடுவது செய்வது வழக்கம். இதனால் இறந்து போன தங்களது முன்னோருடைய ஆத்மாக்களின் ஆசீர்வாதம் தங்களுக்கு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஒரே நேரத்தில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற நாட்களில் பொதுமக்கள் அதிக கூடும்போது இட நெருக்கடி ஏற்பட்டு மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் அமைக்கப்பட்டதுதான் புதிய தர்ப்பண மண்டபம். சுமார் 12 கோடி ரூபாய் செலவில் புதிய தர்ப்பண மண்டபம் நொய்யலாற்றங்கரையில் கட்டப்பட்டு உள்ளது. இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத சிறப்பு இந்த புதிய தர்ப்பண மண்டபம். இந்தியாவிலே இது மாதிரி ஒரு புதிய தர்ப்பண மண்டபம் இல்லை. இந்த புதிய தர்ப்பண மண்டபத்தில் 50 தர்ப்பண மண்டபங்கள், நவகிரக தூண்கள், காத்திருப்பு மண்டபம், வாகன நிறுத்துமிடங்கள், கழிப்பறைகள் உள்ளிட்ட புதிய வசதிகள் செய்யப்பட்டு உள்ளது. பொதுமக்கள் இதுவரை அவதிப்பட்டு வந்த நிலையில் இந்த புதிய தர்ப்பண மண்டபம் மூலம் எளிதாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. பேரூர் படித்துறையில் கொடுத்தால் தங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை உள்ளதால் இதுவரை அவதிப்பட்டு வந்த பொதுமக்கள் இனி எளிதாக வந்து தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து செல்லலாம். பயன் தரக்கூடிய புதிய தர்ப்பண மண்டபம் 2025 பிப்ரவரி 10ஆம் தேதி திறக்கப்பட்டு உள்ளது. இதனால் பல நாள் பிரச்சனை தீர்ந்து புதிய தர்ப்பண மண்டபம் மூலம் பொதுமக்கள் எளிதாக வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து செல்வர். புதிய தர்ப்பண மண்டபம் கோயம்புத்தூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.